திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதி பக்கத்தில் உள்ள மடப்புரம் என்கின்ற ஊரின் அருகில் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில், பத்திரகாளியம்மன் கோயில். அங்கே கோயிலுக்கு வந்த இரு பக்தர்கள், சகோதரி நிகிதா, அவருடைய தாயார் சிவகாமி ஊனமுற்ற, சாரி மன்னிக்கணும், மாற்றுத்திறனாளி, அவங்க அவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்து சாமி விட்டு போகும்போது அந்த காரை எடுத்த விட சொல்லியிருக்காங்க. அங்கே இருந்த காவலர், அந்த பகுதியினுடைய ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கின்ற காவலர் தம்பி அஜித்குமார், எனக்கு கார் ஓட்ட தெரியாது, ஆகவே இன்னொரு பையனை விட்டு காரை ஓட்ட சொல்லி கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்க அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னால ஒரு ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அந்த ஸ்கேன் எடுத்திருக்காங்க. அப்போ நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஸ்கேன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்கே நகையை விட்டுட்டு வந்தாங்களா என்னெல்லாம் தெரியாது. ஆனா இங்க வரும்போது அவங்க நகை இல்லாம தான் வந்திருக்காங்க. வந்து உள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோடனே நகையை காணும் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது அங்க இருக்கின்ற மடப்புரம் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் ஒரு நபரை அங்கிருந்து இந்த வண்டியை எடுத்து கொண்டு போய் சொன்ன அந்த தம்பி அஜித்குமார் என்கிற தம்பியை அவரு அவரை பிடிச்சி கொண்டு போய் எங்க வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போடணும். ஒரு திருடனா இருந்தா கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்ட பிறகு முறையா அவர் மேல நடவடிக்கை என்ன எடுக்கணும்னு கேஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அவங்க அதுங்க எங்கெங்கெல்லாமோ கூட்டு போய் கிட்டத்தட்ட மூணு நான்கு இடங்களில் கூட்டு கொண்டு போய் அவரை துன்புறுத்தி அடித்து, எப்படி ஜெய்பீம் படத்திலே வருமோ அந்த போல ஒரு காட்சி நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்துல படத்தை காட்சியை கூட அது அவ்வளவு கொடூரமான முறையில் அந்த பையனை தாக்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆறு ஏழு பேர் சேர்ந்து ஒரு நபரை அவரை தாக்கி அந்த பையனை இன்றைக்கு கொன்று அவனை வெளியே கொடுத்திருக்கின்றார்கள். இது வந்து ஒரு லாக்அப் டெத் முறையாக இந்த காவல்துறை நண்பர்கள் அங்க இருக்கிற கா மடப்புரம் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சு இந்த கேஸை முறையா பதிவு பண்ணிட்டு இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து அங்க வச்சு விசாரிக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி அடிச்சு கொல்ற அளவுக்கு இவங்க இதை இவ்வளவு எதுக்கு பண்ணாங்க? இந்த பெண்மணி ஏற்கனவே இவங்களுக்கு வேண்டிய ஒரு நபர் போலீஸ் அதிகாரியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் மூலமாக இந்த குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டு இன்றைக்கு இவரை இவ்வளவு ஒரு இது பயங்கரமான முறையில் தாக்குதல் நடத்தி அவரை துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாத்தீங்கன்னா அதை மறைக்காங்க, அதை இந்த அரசு மறைக்கி இன்றைக்கு இதே இது இன்றைக்கு இந்த பேட்டியில ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன நாங்க இது சாத்தான்குளத்தை பத்தி பேசுறோம். என்னங்க சாத்தான்குளத்தை உள்ளவன் இன்னும் வெளியே வரலங்க, நாங்க வெளியே விடல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க உள்ள தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, யாருக்கும் ஜாமீன் கொடுக்கல. அந்த அளவுக்கு என்னுடைய ஆட்சி ஒரு நீதியாகவும் நேர்மையாகவும் அதை எடப்பாடியார்கள் நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த குளறுபடியான ஆட்சியிலே, இன்றைக்கு ஸ்டாலினுடைய குளறுபடியான ஆட்சியிலே சொல்ல போனால் ஒரு ஊனமுற்ற ஆட்சி என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி. அவர்கள் இந்த நாலரை ஆண்டுகளை மட்டும் லாக்கப் டெத்து இருபத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில இந்த நாலரை வருஷத்தை இருபத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க. நீ என்ன பண்ண? இதே சாத்தவனம் வந்து நீ வந்து பாத்திய வந்தீங்களே, எவ்வளவு பணம் காட்டினீங்க. ஆனா இன்னைக்கு இந்த இத்தனை ஆண்டுல இவ்வளவு நாலு ஆண்டு ஆண்டுல இருபத்தி நாலு பேரை கொண்டிருக்கீங்க. எந்த வீட்டுக்கா யாருக்கா போயிருப்பீங்க? நீங்க போய் பார்த்து நீங்க உங்களுக்கு அனுபவம் வச்சிருப்பீங்களா? உதவி பண்ணிருப்பீங்களா? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு இந்த மூடத்தனமான ஆட்சி இந்த கொடூரமான முறையில் அதிகாரிகளால், இன்னைக்கு அதிகாரிகளால் அவங்களால தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய தூண்டுதல் பேர் தான். யாரை கைது பண்ணியிருக்காங்க? ஒரு அஞ்சு பேர்த்த பொறுப்போ அஞ்சு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். சும்மா ஏமாத்துற பட்சத்துல அவங்களுக்கும் உங்க சரியான போல என்ன இதுவுமே இது பண்ணல. ஆனா அந்த எடப்பாடி ஆட்சியில உடனே உள்ள பிடிச்சு போட்டு அவன் தண்டனை உள்ள வச்சாச்சு, கொலை வழக்கு பதிவு பண்ணோம் அவன் மேல. ஆனா இவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க அவங்க மேல எந்த விதமான கொலை வழக்கும் இது பண்ணல, தடுக்காங்க. யார் தடுக்கா? திமுகவுடைய மாவட்ட செயலாளரா, அல்ல அங்குள்ள நிர்வாகியா, அல்ல அங்குள்ள அமைச்சரா? யார் தடுக்கா? ஏன் ஸ்டாலின் அரசு அது முறையா செயல்பட வேண்டாமா? நீ செயல்படல. இல்ல இந்த நாலு வருஷத்துல இருபத்தி நாலு டெத்து வராத, இருபத்தி நாலு டெத்து வந்திருக்கு. எவ்வளவு ஒரு கொடூரமான செயல். இன்னைக்கு அந்த பையன் அஜித்குமார் இன்றைக்கு துடிதுடிக்க அவங்க இருக்காங்க. நீங்க ஜெய்பீம் படம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு கேரக்டர் வரும், ஒரு ஒரு நபர் கேரக்டர் வரும். அந்த படத்துல வர்ற மாதிரியே இன்னைக்கு கொடூரப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த ஸ்டாலின் அரசு என்ன சொல்லுது? இன்னைக்கு இதே மாதிரி சொல்றாங்க, நாங்க போய் ஊரு ஊரா போய் எங்க இதை பரப்ப போறோம், எங்க நம்ம சாதனையை பரப்ப போறோம். என்னங்க சாதனை பண்ணீங்க? இருபத்தி நாலு பேர் செத்துருக்காங்க நாலு ஆண்டுகள்ல. இதான் சாதனையா? அடிச்சு போடுற சாதனையா? கேட்க சாதனை சொல்ல போறாங்களாம். அவ்வளவு இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? விலைவாசி எல்லாம் கூடியிருக்கு, கரண்ட் தீர்வு தீர்வு கூடியிருக்கு, தீர்வு கூடியிருக்கு, கரண்ட் பில்லு கூடியிருக்கு. பிறகு நம்ம கிட்டத்தட்ட நீங்க வந்து நம்ம பத்திரப்பதிவு அது கூடியிருக்கு. எது கூடல? பால் விலை கூடியிருக்கு, எல்லாமே கூடியிருக்கு இந்த ஆட்சியில. ஆனா இன்னைக்கு அம்ப ஐம்பது
பேரம் பேசுறாங்க.
ஐம்பது லட்சம்
பேரம் பேசுறாங்க.
இந்த பையனுக்கு ஜோடு அநியாயம் தான் ஐம்பது லட்ச ரூபா தரேன்னாங்களா? யார் சொல்றா ஐம்பது லட்சம் தரேன்னு? போலீஸ் அதிகாரியும் அந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளரும் திமுக பொறுப்புல இருக்கணும்னு சொல்றான். கூப்பிட்டு பேசுறான். ஒரு நாடார் கல்யாண மண்டபத்துல வச்சு அவங்க பேசுறாங்க. நான் ஐம்பது லட்ச ரூபா தரேன், நீங்க இது பண்ணுங்க. எவ்வளவு ஒரு மோசமான தனம் பாருங்க. எங்கேயாவது எந்த ஆட்சி, எங்க ஆட்சியில இவெல்லாம் இதுல புரட்சியில எம்ஜிஆர் ஆண்டாங்க, புரட்சியில அம்மா ஆண்டாங்க, அண்ணன் எடப்பாடி ஆண்டாங்க. இந்த பொற்கால ஆட்சியில ஏதாவது இப்படி ஒரு பிரச்சனை உண்டா? யாரையும் இப்படி கூட்டு பேரம் பிரச்சனை உண்டா? சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு இருபத்தி நாலு பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து இருபத்தஞ்சு பேர் ஆச்சு லாக்கப் டெத். இதான் இவங்களுடைய சாதனை, திமுகவுடைய சாதனை. என்ன பண்ணிட்டாங்க மக்களுக்கு? இன்னைக்கு ஒன்றும் சரியா கூட செய்யல. அதோட அடிச்சுட்டு அவனுக்கு வலிப்பு நோய் இருக்கும் அப்படிங்காங்க. காயம் எவ்வளவு காயம் இருந்திருக்கு பாருங்க. பதினெட்டு காயம் அவன் மேல, இந்த பையன் மேல பதினெட்டு காயம் இருக்கு. கண்ணுல பாத்தீங்கன்னா மிளகா பொடி தூக்கியிருக்காங்க, ஆசிரவாதியில மிளகா பொடி தூக்கியிருக்காங்க, இழந்த இடத்துல மிளகா பொடி தூக்கியிருக்காங்க, குடிக்க கொடுத்துருக்காங்க, காலையில ஊற்றிருக்காங்க. எவ்வளவு கொடூரமான செயல் பாருங்க. யாருமே செய்யாத ஒரு சாதனையை இன்னைக்கு ஸ்டாலின் அரசு செஞ்சிருக்கு. உண்மையிலே மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பா மக்கள் இதுக்காக பாடம் புகட்டுவார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எவ்வளவுதான் சுற்றுப்பிரயாணம் பண்ணாலும் சரி, எவ்வளவுதான் சுற்றி அலைஞ்சாலும் சரி, நீங்க வெற்றி பெற போவதில்லை. கண்டிப்பா நீ வெற்றி பெற போவதில்லை. என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே செய்யல மக்களுக்கு. அதிக வரி கொடுத்தீங்க, வரி பண்ணி வச்சீங்க, சரிங்களா? அதனால மக்கள் இன்னைக்கு தெளிவாக இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபதுல பொற்கால ஆட்சி தந்த நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த வழக்கு விசாரணை நேர்மையா நடக்காட்டா அதிமுக சார்பில் எதுவும் போராட்டம் எதுவும் உண்டா?
கண்டிப்பா இந்த வழக்கு விசாரணை எப்படி நேர்மையா நடக்கும்? நேர்மையா நடக்காத. இவங்கதான் வலிப்பு வந்ததுன்னு சொல்றாங்க அவனுக்கு, அந்த பையனுக்கு, அதனால இறந்தான்னு சொல்றான். ஐம்பது லட்ச ரூபா கொடுக்காங்க, ஒரு கோடி கொடுக்கப்பா. நிறைய பேர் பேசியிருக்காங்களே. இந்த அமைச்சர் வந்து பேசிட்டே இருப்போம், முத்துக்கருப்ப அவர் பேர் இல்ல பெரிய கருப்ப, பெரிய கருப்பன்னு ஒரு அமைச்சர்.
சரி பாபா.
அவர் வந்து நடக்கிறதா ஏதோ நடந்துட்டு யாரு சொல்றாரு, நடக்கிறதா ஏதோ நடந்துட்டு அப்படின்னு இருக்காரு. அப்படி பேசுறாரு ஒரு அமைச்சர், அப்படி பேசுறாரு. எப்படி இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அவல நிலை இருக்கின்றது. இது வந்து நீதிமன்றம் எனக்கு சொல்லிருக்கு பாத்தீங்களா? நீதிமன்றமே இவ்வளவு மோசமா அடிச்சிருக்காங்க, இவ்வளவு இதா பண்ணிருக்காங்க, மறைக்க பார்க்காங்க அப்படின்னு நீதிமன்றமே ஒரு அவங்க மேல குற்றச்சாட்டு சொல்கிற அளவுல இந்த